வணக்கம். முக்கிய செய்திகள். சென்னை வியாசர்பாடியில் உள்ள வள்ளி தெய்வானை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பால்குட விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. சென்னை வியாசர்பாடி சர்மா நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள் ஸ்ரீ வள்ளி தேவயானி சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் தைப்பூசத்தை முன்னிட்டு பால்குடம் எடுக்கும் வைபவம் நடைபெற்றது. இதில் ஆயிரம் பேர் கலந்து கொண்டு பால்குடம் ஏந்தி வந்து தங்கள் ஊர் வேண்டுதலை நிறைவேற்றினர். பின்னர் பக்தர்கள் கொண்டு வந்த பாலை கொண்டு மூவருக்கும் அபிஷேகம் நடைபெற்றது. திருப்பூர் ஊத்துக்குளி கத்திமலை முருகன் கோவிலில் நடைபெற்ற தேர் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஊத்துக்குளி கத்திமலை முருகன் கோவில் தைப்பூசத்தை முன்னிட்டு தேர் திருவிழா நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இந்த தேர் திருவிழாவில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த மக்கள், பெருந்துறை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தாயுடன் ஒருவர் பெட்ரோல் ஊற்றி தீக்குளிக்க முயற்சித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நெல்லை ஆட்சியர் அலுவலகத்திற்கு தனது தாயுடன் வந்த நாற்பத்தி ஒன்பது வயது மதிக்கத்தக்க நபர் தாம் மறைத்து வைத்திருந்த பெட்ரோலை எடுத்து தனது மீதும் தனது தாயின் மீதும் ஊற்றி தற்கொலைக்கு முயன்றுள்ளார். அருகில் இருந்த காவலர்கள் அவரை தடுத்து நிறுத்தி விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் நிலப்பிரச்சனையில் தனக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதால் இத்தகைய செயலை செய்ததாக அவர் தெரிவித்தார். பின்னர் இரண்டு பேரையும் காவல் நிலையம் அழைத்து சென்ற போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பிரசாந்த் கிஷோரை நியமித்தால் விஜயால் ஆட்சியை பிடிக்க முடியுமா என கொங்கு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் கேள்வி எழுப்பியுள்ளார். தைப்பூச திருநாளையொட்டி கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் காவேரி திருமணி முத்தாறு இணைப்பு திட்டத்தை நிறைவேற்ற கோரியும் கொங்கு பகுதியில் விவசாயம் செழிக்க வேண்டியும் நாமக்கல் அடுத்த சேந்தமங்கலத்தில் உள்ள ஈஸ்வரன் கோவிலில் ஆயிரத்து எட்டு பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட ஈஸ்வரன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தவெக தலைவர் விஜய் யாரோ ஏமாற்றுவதாக கருத்து தெரிவித்தார். ஜெயங்கொண்டம் அருகே பல்வேறு புதிய வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டும் விழா நடைபெற்றது. சிலால், உதயநத்தம், சிந்தாமணி, காரைக்குறிச்சி, அருள்மொழி ஆகிய கிராமங்களில் ஆறு கோடியே அறுபத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பள்ளிகளுக்கு கூடுதல் வகுப்பறை கட்டிடப் பணிகள் மற்றும் புதிய தார் சாலை பணிகள் ஆகிய பணிகளுக்கான பூமி பூஜை அமைக்கும் பணி நடைபெற்றது. இதில் ஜெயங்கொண்டம் எம் எல் ஏ கண்ணன் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், ஏழை எளிய மக்களின் கோரிக்கையை எப்போதும் நிறைவேற்றும் ஒரே அரசு திமுக தான் என பெருமிதம் தெரிவித்தார்.
தைப்பூசத்தை முன்னிட்டு விழுப்புரம் வள்ளலார் மண்டபத்தில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழுப்புரம் புதுச்சேரி சாலையில் உள்ள வள்ளலார் மண்டபத்தில் தைப்பூசத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் வனத்துறை அமைச்சர் கா பொன்முடி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி தைப்பூச திருவிழாவை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் பொன் கௌதம சிகாமணி, சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் லட்சுமணன், ஆண்டியூர் சிவா உள்ளிட்டோர் உடனிருந்தனர். கன்னியாகுமரி மாத்தூர் தொட்டி பாலத்தில் காமராஜரின் கல்வெட்டு உடைக்கப்பட்டதை கண்டித்து காங்கிரஸ் மற்றும் நாடார் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் ஆசியாவிலேயே மிக உயரமான தொட்டிப்பாளையத்தின் நுழைவு வாயிலில் இருந்த காமராஜர் படம் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு சமூக விரோதிகளால் உடைக்கப்பட்டது. இதனை கண்டித்தும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் தாரகை கட்பட் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர், தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்து ரமேஷ் நாடார் உட்பட நாடார் சங்கத்தினர் நுழைவாயில் அருகே அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாவட்டம் ஆனைமலை புலிகள் காப்பகம் வனப்பகுதிகளில் தண்ணீர் தொட்டிகள் சுத்தம் செய்யும் பணி இன்று துவங்கின. பொள்ளாச்சி ஆனைமலை புலிகள் காப்பகம் வனச்சரகம் பகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் காட்டு யானைகள், புலி, சிறுத்தை, கரடி, மான் இனங்கள், காட்டு மாடு, கருஞ்சிறுத்தை உள்ளிட்ட அபூர்வ பாம்புகள், பறவை இனங்கள் உள்ளன. கோடைக்காலம் துவங்கியுள்ள நிலையில் போத்தமடைப்பேட்டில் உள்ள தண்ணீர் தொட்டி சுத்தம் செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. இதில் வனத்துறையினர், வேட்டை தடுப்பு காவலர்கள் பணி ஈடுபட்டு வருகின்றனர். தூத்துக்குடி சிவன் கோவிலில் நடைபெற்ற தெப்பத் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தெப்பத் திருவிழா திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். தூத்துக்குடியில் பிரசித்தி பெற்ற சிவன் கோவில் என அழைக்கப்படும் பாகம் பிரியாளன் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் கோயில் தெப்பக்குளத்தில் தைப்பூசத்தை முன்னிட்டு தெப்ப திருவிழா நடைபெற்றது. சுவாமி அம்பாள் தெப்பக்குளத்தில் அமைந்துள்ள சுந்தரபாண்டிய விநாயகர் ஆலயத்தில் இருந்து எழுந்தருளினார். இதைத் தொடர்ந்து விக்னேஸ்வர பூஜை, கும்ப பூஜை, ருத்ரஜபம், மூலமந்திரம், பாலமந்திரம், ஹோமம், மகா அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து இரவு சுவாமி அம்பாளுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் அருள்மிகு சுந்தரபாண்டிய விநாயகர், அருள்மிகு பாகம்பிரியாள், அருள்மிகு சங்கர ராமேஸ்வரர் ஆகியோர் தெப்பத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பூஜைகளை சிவன் கோவிலில் பிரதான பக்தர்கள் செல்வம், சுப்பிரமணியம் ஆகியோர் நடத்தினர். விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழக அரசை கண்டித்து தூத்துக்குடியில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் இருபத்தி நான்கு மணி நேர தர்ணா போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சரின் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தூத்துக்குடியில் நடைபெற்ற மாநில மாநாடு அறைகூவல் தீர்மானத்தின்படி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினர் இருபத்தி நான்கு மணி நேர தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக அரசு அறிவித்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் ஏராளமான அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
ராசிபுரத்தில் நிலா பிள்ளையார் வழிபாட்டில் சிறுமி நிலா போன்று வெண்ணிற ஆடை உடுத்தி படையலிட்டு பெண்கள் உற்சாகமடைந்தனர். விவசாயம் செழித்து பிணி நீங்கி நோய் நொடிகள் இன்றி வாழ நூறு ஆண்டுகளுக்கு மேல் பாரம்பரியமிக்க ஒரு திருவிழாவாக நிலா பிள்ளையார் வழிபாடு நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த கல்லாங்குளம் கிராமத்தில் தைப்பூசம் அன்று வெகு விமர்சையாக கொண்டாடுவது வழக்கம். அந்த வகையில் ஒரு சிறுமியை நிலாவாக பாவித்து அவருக்கு நிலா போல வெண்ணிற ஆடை உடுத்தி கோவில் முன் அமர வைத்து அனைத்து வகை பூஜைகளும் செய்யப்பட்டது. இதில் கலந்து கொண்ட பெண்கள் கும்மியடித்து உற்சாகமடைந்தனர். குடியரசு தின விழா அணிவகுப்பில் கலந்து கொண்டு சாதனை படைத்த மாணவியருக்கு தூத்துக்குடியில் பாராட்டு விழா நடைபெற்றது. தூத்துக்குடி தூய மரியன்னை கல்லூரி குடியரசு தின அணிவகுப்பில் கலந்து கொண்டு தேசிய அளவில் மூன்றாம் பரிசு வென்று கல்லூரிகளுக்கு பெருமை சேர்த்த தேசிய மாணவர் படை பயிற்சி மாணவியர் ஏ அல்ஷியா மற்றும் எஸ் கனகலட்சுமி ஆகியோர் பாராட்டு விழா நடத்தி கௌரவித்தது. இவ்விழாவில் கல்லூரியின் செயலாளர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தேசிய மாணவர் படை அதிகாரி முனைவர் எஃப் மேரி பிரியா மாணவிகளை ஊக்குவிக்கும் விதமாக ஏற்புரையாற்றி தேசப்பற்று மற்றும் விடாமுயற்சியுடன் தொடர்ந்து பயணிக்க அவர்களை ஊக்கமளித்தார். இந்த நிகழ்வு தேசிய மாணவர் படை மாணவிகளின் வீரத்தையும் நாட்டிற்காக இளம் தலைவர்களை உருவாக்கும் கல்லூரியின் உறுதிப்பாட்டையும் ஒளிவித்தது. தைப்பூசத்தை ஒட்டி கோடியக்கரை பாலமுருகன் ஆலயத்தில் இருந்து முருகப்பெருமான் வீதி உலா காட்சி நடைபெற்றது. தைப்பூச திருநாளை ஒட்டி சத்ரு சம்ஹார தலமாக விளங்கும் கோடியக்கரை பாலமுருகன் ஆலயத்தில் பாலமுருகனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று சுவாமி வீதி உலா காட்சி நடைபெற்றது. முன்னதாக பக்தர்கள் தில்லை மகாகாளியம்மன் ஆலயத்தில் இருந்து பாலமுருகன் ஆலயத்திற்கு பால் காவடி, பன்னீர் காவடி என எடுத்து நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் இல்லோடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் பள்ளி மாணவர்கள் இணைந்து நடத்தும் பள்ளி நூற்றாண்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் வனத்துறை அமைச்சர் பொன்முடி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் ஆகியோர்கள் கலந்து கொண்டு விழாவினை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினர். அப்போது அமைச்சர்கள் பேசுகையில், தமிழ்நாடு முதலமைச்சர் கல்வித்துறையில் பல்வேறு சிறப்பு திட்டங்களையும் தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டு வருவதாகவும் கல்வியின் தரத்தினை உயர்த்தி வருவதாக தெரிவித்தார். கிராமப்புற மாணவ மாணவியர்கள் அதிக அளவில் தொடர்ந்து உயர்கல்வி வரை படிப்பதற்கான நல்ல வாய்ப்பினை சிறந்த முறையில் ஏற்படுத்தி கொடுத்து வருவதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் மஸ்தான், அரசு அதிகாரிகள் மற்றும் முன்னாள் மாணவர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோவிலில் மயான நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற ஆனைமலை மாசாணியம்மன் கோயில் கொண்டம் திருவிழா கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து மயான பூஜை நேற்று நடைபெற்றது. இதில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து மயான அருளாளி அருண், தலைமை முறைதாரர் மனோகரர் உட்பட இருபதுக்கும் மேற்பட்ட அருளாளிகள் ஆழியாற்றிங்கரையில் உள்ள மயானத்திற்கு அம்மனின் சூலம் தாங்கி சென்றனர். சயனகோலத்தில் மாசாணியம்மனின் உருவம் மயான மண்ணால் உருவாக்கப்பட்டு இருந்தது. பின்னர் பம்பை இசை முழங்க அம்மனின் மண் உருவத்தை சிதைத்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கோவையில் பரம்பொருள் பவுண்டேஷன் சார்பாக நடைபெற்ற தைப்பூச சத்சங்க நிகழ்ச்சியில் பேசிய ஆன்மீக சொற்பொழிவாளர் மகாவிஷ்ணு அடிப்படையிலேயே ஞான கல்வி அவசியம் என்றும் தெரிவித்துள்ளார். கோவை தெலுங்குபாளையம் பகுதியில் உள்ள தனியார் மண்டப அரங்கில் பரம்பொருள் பவுண்டேஷன் சார்பாக நடைபெற்ற தைப்பூச சத்சங்க நிகழ்ச்சியில் அவ்வமைப்பின் நிறுவனரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான மகாவிஷ்ணு கலந்து கொண்டார். முன்னதாக செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், அறிவியல் மற்றும் ஆன்மீக சக்தியை இணைத்து பயன்படுத்தினால் மனிதர்களால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை தாம் கூறி வருவதாக தெரிவித்தார். பரம்பொருள் யோகா என்பது அனைத்து யோகா பயிற்சிகளும் இணைந்து பயிற்சி என கூறியது அவர் அனைவருக்கும் தீர்வு என்று குறிப்பிட்டார். திருவண்ணாமலையில் தை மாத பௌர்ணமி கிரிவலத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் ரயிலில் முண்டியடித்துக் கொண்டு ஏறிச் சென்றனர். திருவண்ணாமலையில் தை மாத பௌர்ணமி நேற்று இரவு ஏழு இருபது மணிக்கு தொடங்கி இன்று இரவு ஏழு முப்பத்தி எட்டு மணி வரை நடைபெற்றது. நேற்று சுமார் பனிரெண்டு லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் பதினான்கு கிலோமீட்டர் தூரம் கிரிவலம் மேற்கொண்டனர். கிரிவலம் முடிந்து இன்று காலையில் திருவண்ணாமலையில் ரயில் நிலையத்திற்கு வந்த விழுப்புரத்தில் இருந்து வேலூர் செல்லும் ரயிலில் செல்ல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். ரயிலில் வந்தவுடன் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ரயிலில் இடம் பிடிக்க முண்டியடித்து ஏறினர். பௌர்ணமி நாட்களில் வெளிமாநில பக்தர்கள் செல்ல சிறப்பு ரயில்களை இயக்க வேண்டுமென பக்தர்களின் கோரிக்கையாக உள்ளது. புதுக்கோட்டை மன்னர் கல்லூரி வளாகத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கௌரவ விரிவுரையாளர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கௌரவ விரிவுரையாளர்களுக்கு யுஜிசி நிர்ணயித்த மற்றும் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி ஐம்பத்தி ஏழாயிரத்து எழுநூறு ரூபாய் ஊதியம் வழங்க வேண்டும், கௌரவ விரிவுரையாளர்களுக்கு பணி பாதுகாப்பு மற்றும் பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கௌரவ விரிவுரையாளர்கள் ஐம்பது உள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்ட களத்தை பணிக்காலமாக கருதி ஊதியத்தை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கம் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் பங்கேற்றனர். தமிழகத்தில் திமுகவின் ஆட்சி சிறப்பாக இருப்பதாக லோக் தந்திரிக ஜனதாதள் கட்சியின் தேசிய தலைவர் ஸ்ரீ ஜவேத் ராஜா தெரிவித்தார். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கட்சியின் தமிழ்நாடு மாநில செயற்குழு கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக தெரிவித்தார். கட்சியில் பெண்களின் முன்னேற்றத்திற்கு அதிக அளவில் முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் கொள்கைகள் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் தாங்கள் போட்டியிட உள்ளதாகவும் தெரிவித்தார். சென்னை மெரிடியன் மருத்துவமனை புதிய மற்றும் நவீன மருத்துவ முறையில் சவாலான எலும்பு புற்றுநோய் அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளது. த்ரீ டி அச்சிடப்பட்ட டைட்டானியம் மாற்று எலும்பை பயன்படுத்தி மார்பெலும்பை பொருத்தி மறுவியக்கம் செய்து சாதனை படைத்துள்ளது. இந்த சிக்கலான அறுவை சிகிச்சை முன்னணி புற்றுநோய் அறுவை சிகிச்சை சிறப்பு மருத்துவர் டாக்டர் கெனி ராபர்ட் தலைமையில் சிறப்பு மருத்துவ குழு வெற்றிகரமாக நடத்தியது. இந்த புற்றுநோய் மெதுவாக வளர்ந்தாலும் தீவிரமாக பரவக்கூடியது எனவும் இது பெரும்பாலும் நுரையீரல் மற்றும் பிற உடல் பகுதிகளுக்கு பரவும் அபாயம் கொண்டுள்ளது எனவும் மெரிடியன் மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
கோவையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக அருகில் உள்ள ரவுண்டானாவில் பெண் கல்வியை ஊக்குவிக்கும் விதமாக அமைக்கப்பட்டுள்ள சிலை அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக அருகில் உள்ள ரவுண்டானாவில் பெண் கல்வியை ஊக்குவிக்கும் விதமாக புதிய வெண்கல சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இதனை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், கோவை மண்டல பாஸ்போர்ட் அலுவலர் சதீஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பெண் குழந்தை தோளில் புத்தக பையை சுமந்தபடி புத்தகங்களின் மீது ஏறி உலக உருண்டையை நோக்கி செல்வது போல தத்ரூபமாக அமைக்கப்பட்ட சிலை பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. வாலாஜாபேட்டை அருகே பாஜகவின் புதிய மாவட்ட தலைவர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்ட பாஜக தலைவராக ஆனந்தனை நியமித்து மாநில தலைவர் அண்ணாமலை உத்தரவிட்டார். இதனையடுத்து பாஜகவின் புதிய மாவட்ட தலைவராக நியமிக்கப்பட்ட ஆனந்த் பொறுப்பேற்று மற்றும் அறிமுக நிகழ்ச்சி இன்று வாலாஜாபேட்டை சுங்கச்சாவடியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில பொதுச் செயலாளரும் முன்னாள் மேயருமான காத்தியாயினி கலந்து கொண்டார். பின்னர் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டுமென உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பாஜகவினர் பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தலைமையில் முதுநகர் காவல் நிலையத்தில் பனிரெண்டு கண்காணிப்பு கேமரா புதியதாக திறந்து வைக்கப்பட்டது. கடலூர் முதுநகர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட முக்கிய இடங்களில் கடலூர் வணிகர் சங்கம் சார்பில் பனிரெண்டு கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டன. கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தலைமையில் தமிழ்நாடு வணிகர் சங்க கூட்டமைப்பின் தலைவர் விக்ரமராஜா அவர்கள் முன்னிலையில் இதன் துவக்க விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான காவல்துறையினர் மற்றும் வணிகர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருக்கச்சூர் சிவசுப்பிரமணியன் திருக்கோவிலில் தைப்பூசத்தை முன்னிட்டு காவடி எடுத்து பக்தர்களை நேர்த்திக் கடனை செலுத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கச்சூர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு திருச்செந்தூர் முருகன் சிவசுப்பிரமணியர் திருக்கோயிலில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு சிவசுப்பிரமணியர் சன்னதியில் விக்னேஸ்வர பூஜை, கலச பூஜைகள், கணபதியாகம், மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் பால் காவடி, புஷ்ப காவடி ஆகியவற்றை எடுத்து வந்த பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுக்கோட்டையில் அரசு கல்வியியல் கல்லூரி நாட்டு நலப்பணித் திட்ட சார்பில் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. புதுக்கோட்டை அரசு கல்வியியல் கல்லூரி மற்றும் நாட்டு நலப்பணித் திட்ட சார்பில் போதைப்பொருள் தடுப்பு மற்றும் விழிப்புணர்வு பேரணி கல்லூரி வளாகத்தில் தொடங்கியது. இந்த பேரணியை மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் அப்துல் ரஹ்மான் கொடியசைத்து துவக்கி வைத்தார். கல்லூரி வளாகத்தில் இருந்து புறப்பட்ட இந்த பேரணியானது பழைய பேருந்து நிலையம், சத்தியமூர்த்தி சாலை, புதிய பேருந்து நிலையம் சென்றடைந்து மீண்டும் அதே வழியாக கல்லூரி வளாகத்தை வந்தடைந்தது. இந்த பேரணியில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக போதைப் பொருட்களுக்கு எதிரான கோஷங்களை அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி சென்றனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மலைய கோவிலில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் எண்ணூறு காளைகள் கள களமிறங்கின.
புதுக்கோட்டை மாவட்டம் மலைக்கோவிலில் நடைபெற்று வரும் பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு போட்டி சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தொடங்கி வைத்தார். இதில் எண்ணூறு காளைகள், முன்னூறு மாடுபிடி வீரர்கள் களமிறங்கினர். சீறி பாய்ந்த காளைகளை போட்டியிட்டுக் கொண்டு காளையர்கள் அடக்க வருகின்றனர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஏராளமான பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. மேலும் இந்த கொடியை ஆயிரக்கணக்கான மக்கள் கண்டுகளித்தனர். கிராமப்புறத்தில் செல்லும் அரசு பேருந்தில் மகளிருக்கு கட்டணமில்லா பயண சீட்டு வழங்க கோரி தவெகவினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக மாவட்ட தலைவர் குட்டி கோபி தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. அதில் தமிழக அரசின் போக்குவரத்து கழக மகளிர் இலவச பேருந்தில் சேந்தக்குடி, நாக்குடி, நத்தம், மழையூர், பாகசாலை பகுதியில் செல்லும் பேருந்தில் மகளிருக்கு இலவச பேருந்து பயணத்திற்கான பயணச்சீட்டு வழங்க வேண்டும் என மனு கொடுத்தனர். அப்போது அந்த பகுதிகளை சேர்ந்த தவெகவினர் பெண்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் உடன் இருந்தனர். தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழிக்கு செங்கல்பட்டில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் பரனூர் சுங்கச்சாவடியில் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி மகளிர் அணி மகளிர் தொண்டர் அணி ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொள்ளவுள்ளார். இதற்காக பரனூர் சென்ற அவருக்கு மணப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ரஜித்குமார் தலைமையில் திமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கோவையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சுமை தூக்கும் தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள பி எஸ் என் எல் அலுவலகம் முன்பு சி I T U சுமை தூக்கும் பொதுச் செயலாளர்கள் சங்கம் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சுமைப்பணி தொழிலாளர்களுக்கு தனி சட்டம் இயற்றிட வேண்டும், சுமைப்பணி தொழிலாளர்களுக்கு தனிநல வாரியம் ஏற்படுத்த வேண்டும், சுமைப்பணி தொழிலாளர்களுக்கு மாதம் மூன்றாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சுமை தூக்கும் தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். விருதுநகர் அருகே நடந்த சாலை விபத்தில் மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். விருதுநகர் அருகே உள்ள அக்ரஹாரம்பட்டி பாலத்தின் மீது நேற்று இரவு பழுதான சிமெண்ட் ஏறி சென்ற லாரி ஒன்று நின்று கொண்டிருந்தது. இந்த லாரியின் பின்புறம் இருசக்கர வாகனமும் அதன் பின் வந்த மினிலோடு வேனும் அடுத்தடுத்து மோதி விபத்துக்குள்ளானது. இதில் இருசக்கர வாகனத்தில் பயணித்த விருதுநகரை சேர்ந்த செல்வம், வினோத், மினிலோடு வேனில் வந்த கோவில்பட்டியை சேர்ந்த வேல்முருகன் ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த வச்சக்காரப்பட்டி போலீசார் சடலங்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக விருதுநகர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். கொடைக்கானல் அப்சர்வேட்டர் சிலை வாகன ஓட்டிகளுக்கு பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாக அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானல் அப்சர்வேட்டரி பிரதான சாலையில்தான் மேல்மலை கிராமங்களான மன்னவனூர், பூம்பாறை, குக்கால் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு செல்ல முடியும். மேலும் நாளொன்றுக்கு ஆயிரக்கணக்கான வாகனங்கள் அப்சர்வேட்டரி பிரதான சாலையை பயன்படுத்தி வருகின்றன. இந்த சாலை மிக குறுகலாக இருப்பதால் எதிரே வரும் வாகனம் தெரிவது இல்லை என வாகன ஓட்டிகள் புகார் தெரிவித்துள்ளனர். மேலும் கடந்த ஆண்டு பெய்த மழை காரணமாக சாலை சேதமடைந்திருப்பதாகவும் அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இந்த சாலை சீர் செய்வதற்காக நெடுஞ்சாலைத்துறை சார்பாக மூன்று கோடி ரூபாய் வரை நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தற்போது வரை பணிகள் துவக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இதுகுறித்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரியிடம் கேட்டபோது ஒப்பந்ததாரர் தரப்பில் இருந்து இதுவரை பணிகளை மேற்கொள்ளவில்லை என தெரிவித்திருக்கின்றனர்.
காட்டுமன்னார் கோயிலில் முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை ராணுவ வீரர் அருள் சகாதேவன் படத்திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலில் அதிமுக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என் முருகுமாறன் அவர்களின் மைத்துனரும் முன்னாள் எல்லை பாதுகாப்பு ராணுவ வீரரும் மருத்துவர் விஷ்ணுதேவன் தந்தையுமான சகாதேவன் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு நிகழ்ச்சி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி அதிமுக மாவட்ட செயலாளர் சிதம்பரம், சட்டமன்ற உறுப்பினர் கே ஏ பாண்டியன் தலைமை தாங்கினார். புவனகிரி சட்டமன்ற உறுப்பினர் ஆ அருள்மொழித்தேவன் திருவுருவப்படத்தினை திறந்து வைத்து மலரஞ்சலி செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் அனைத்து கட்சி அரசியல் பிரமுகர்கள், உறவினர்கள், நண்பர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். வேங்கை மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்ட வழக்கை சிபிஐ மாற்றக் கோரி வழக்கு தொடரப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் வடச்சேரியில் உள்ள அம்பேத்கர் சிலை முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் விசிக கிழக்கு மாவட்ட செயலாளர் கோபி பேரறிவாளன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வேங்கைவயல் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவுகள் கலந்த உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான விசிகவினர் கலந்து கொண்டனர். நாமக்கலில் பல்வேறு குற்ற செயலில் ஈடுபட்டவர்களின் இருசக்கர வாகனங்கள் ஏலம் விடப்பட்டன. நாமக்கல் மாவட்டத்தில் மதுவிலக்கு போலீசார் பல்வேறு குற்றச் செயலில் ஈடுபட்ட குற்றவாளிகளிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட நாற்பத்தி இரண்டு இருசக்கர வாகனங்கள், ஈச்சர் லாரி, மினி சரக்கு ஆட்டோ, ஐந்து கார் என மொத்தம் நாற்பத்தி ஒன்பது வாகனங்களுக்கான பொது ஏலம் நாமக்கல் மாவட்ட ஆயுதப்படை வளாகத்தில் இன்று நடைபெற்றது. இந்த பொது ஏலம் நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணன் கலந்து கொண்டு ஏலத்தை பார்வையிட்டார். இந்த ஏலத்தில் கலந்து கொண்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் இருந்து வாகன உரிமையாளர்கள், புரோக்கர்கள், டூவீலர் மெக்கானிக்கர்கள் என பலர் வந்திருந்தனர். ஏலம் எடுக்க வந்தவர்களிடம் முன்பணமாக ஐந்தாயிரம் ரூபாய் பெறப்பட்டன. ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக் கொண்டு வாகனங்களை ஏலம் எடுத்தனர். அரியலூர் அருகே மனு கொடுக்க மக்களை பஞ்சாயத்து செயலாளர் மிரட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே பெரியவளையம் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட அண்ணா நகர் பகுதியில் கடந்த பத்து நாட்களாக குடிநீர் முறையாக வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வந்தனர். இதுகுறித்து ஊராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை மனு அளித்த நடவடிக்கை இல்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று பெரியபாளையத்தில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசுவாமி தலைமையில் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் மனு அளிக்க குடிநீர் வழங்க கோரி மனு அளிக்க வந்த பொதுமக்களை அதிகாரிகள் அலட்சியப்படுத்தியது மட்டுமல்லாமல் மாவட்ட ஆட்சியர் மனு மீது நடவடிக்கை எடுக்காமல் விலகி சென்று மக்களிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியது. மேலும் பஞ்சாயத்து செயலாளர் அழகேசன் என்பவர் மனு கொடுத்த மக்களை பொதுவெளியில் மிரட்டியது மக்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. நாமக்கல் ஆட்சியர் அலுவலகம் முன்பு முன்னாள் திமுக பெண் கவுன்சிலர் கணவர் பாதுகாப்பு கேட்டு திடீர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. நாமக்கல் மாவட்டம் எலச்சிபாளையம் அருகே வினசனா அவினாசிப்பட்டி கிராமத்தை சேர்ந்த திமுக முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் தமிழ்ச்செல்வி மற்றும் முருகேசன் ஆகிய மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயில் முன்பு பாதுகாப்பு கேட்டு திடீரென தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கிளாம்பாளையத்தை சேர்ந்த சுரேஷ் என்பவரும் திமுக பெண் கவுன்சிலரின் கணவர் முருகேசன் என்பவரும் சேர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நான்கு லாரி வாங்கியுள்ளனர். இதில் மூன்று லாரிகளை இந்தியன் ஆயில் நிறுவனத்தில் வாடகைக்கு அளித்துள்ளனர். இதில் இருந்து வந்த பணத்தை சுரேஷ் கையாடல் செய்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து முருகேசனும் அவரது மனைவி தமிழ்ச்செல்வியும் கேட்டபோது இரண்டு பேருக்கும் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து முருகேசன் திருச்செங்கோடு மாவட்ட துணை கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு முருகேசன் தமிழ்ச்செல்வி தம்பதியினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஈரோட்டில் கண்ணாடி கடையில் மேலாளராக இருந்தவர் பணத்தை கையாடல் செய்ததாக நிறுவனத்தின் உரிமையாளர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்துள்ளார். ஈரோடு சக்தி சாலையில் உள்ள கண்ணாடி மொத்தம் மற்றும் சில்லறை விற்பனை நிலையம் இயங்கி வருகிறது. இந்த நிறுவனத்தில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஆதில்கான் என்பவர் மேலாளராக பணிபுரிந்து வந்தார். இவர் வங்கி மூலம் நிறுவன கணக்கிற்கு வருகின்ற பணத்தை தனது வங்கி கணக்கிற்கு மாற்றியதாக கூறப்படுகிறது. ஏறத்தாழ இரண்டு கோடி ரூபாய் பணத்தை கையாடல் செய்ததாக ஆதில்கான் மீது நிறுவன உரிமையாளர் முஹிம் கான் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்தார். இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவாக உள்ள ஆதில்கானை தேடி வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை அருகே சாலை ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டுமென மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தினை கிராம மக்கள் முற்றுகையிட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை ஊராட்சிக்கு உட்பட்ட தூர்வாசனூர் மற்றும் கோப்பக்கரை ஊராட்சிக்கு உட்பட்ட கருவாட்டனூர் கிராமங்களில் வசிக்கும் மக்கள் கடந்த நூறு ஆண்டுகளுக்கு மேலாக ராயக்கோட்டை பிரிவு பஜித் வழியாக இருபத்தி ஒரு அடி பொது விவசாயத்தை பயன்படுத்தி வந்தனர். இச்சாலை வழியாக சிவதுர்வா சாலை மலையை சுற்றி பக்தர்கள் கிரிவலம் சென்று வருகின்றனர். பதினைந்துக்கும் மேற்பட்ட குக்கிராம மக்களுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த இச்சாலையினை குடியிருப்பு வாசிகள் மற்றும் கடைக்காரர்கள் ஆக்கிரமித்துள்ளதால் தற்போது இந்த சாலை பத்து முதல் பதினோரு அடி சாலையாக சுருங்கியுள்ளது. இந்நிலையில் இச்சாலையில் ஆக்கிரமிப்புகள் அகற்றாமல் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு சிமெண்ட் கற்கள் பதிக்கும் பணியை தொடங்கி வைத்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த கிராம மக்கள் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் சூழல் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சி இளைஞரணி சார்பில் அரசியல் பயிலரங்கம் நடைபெற்றது. சென்னை அடுத்த தாம்பரம் தனியார் திருமண மண்டபத்தில் மனிதநேய மக்கள் கட்சி இளைஞரணி சார்பில் அரசியல் பயிலரங்கம் மாவட்ட செயலாளர் முகமது ரஃபீக் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பழைப்பாளராக மகமக மாநில துணை பொதுச் செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் யாகூப், விசிக மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, மதிமுக மாநில துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த யாகூப், வக்பு வாரிய திருத்த சட்டங்களுக்கு எதிராக எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையை புறந்தள்ளிவிட்டு இந்திய கூட்டணி கட்சியில் உள்ள உறுப்பினர்கள் இந்த சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தினார். வேலூர் ஸ்ரீதேவி கருமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. வேலூர் புதிய மாநகராட்சி அலுவலகம் அருகில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி கருமாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக பூரணத்தாரண விழா கடந்த திங்களன்று காலை நடைபெற்றது. பின்னர் இன்று நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் வேலூர் தங்க கோவில் ஸ்ரீ சக்தி அம்மா, ரத்னகிரி பாலமுருகனடிமை சுவாமிகள், கலவை சச்சிதானந்த சுவாமிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். கோபுர கலசங்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டு கற்பூர ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டு ஹெலிகாப்டர் வாயிலாக பூத்தூவப்பட்டது. பின்னர் அங்கு கும்மி கூடியிருந்த பக்தர்கள் புனித நீர் தெளிக்கப்பட்டது. கீழ்ப்பாளூர் கிராமத்தில் கொதிக்கும் எண்ணெயில் வெறும் கைகளால் வடையெடுக்கும் நிகழ்வில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அடுத்த கீழ்ப்பாளூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காமாட்சியம்மன் ஆலயத்தில் பதினோராம் ஆண்டு தைப்பூச திருவிழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு அதிகாலை முதலே சிறப்பு அலங்காரங்கள், அபிஷேகங்கள் நடைபெற்று வந்தது. பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இவ்விழாவில் முக்கிய நிகழ்வாக கொதிக்கும் எண்ணெயில் வெறும் கைகளால் பழனிசாமி மற்றும் பரமசிவம் ஆகியோர் வடையெடுத்தல், காவடி எடுத்தல், தீ மிதித்தல் உள்ளிட்ட பல்வேறு தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காட்டு மாடை வேட்டையாடிய வழக்கில் எட்டு இளைஞர்களை கைது செய்து வனத்துறையினர் சிறையில் அடைத்தனர். தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி வனச்சரகத்திற்கு உட்பட்ட புலியோடை பகுதியில் காட்டு மாடு இறந்து கிடப்பதாக தேவதானப்பட்டி வனச்சரக அலுவலருக்கு தகவல் கிடைத்துள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் ஆய்வு மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் பெரியகுளம் பகுதியைச் சேர்ந்த நாகராஜ், பிரபாகரன், வேல்முருகன், சுந்தரம், சுரேஷ், ராஜபாண்டி, முகமது யுனேஸ் ஆகியோர் காட்டு மானை வேட்டையாடியது தெரிய வந்துள்ளது. அவர்களை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின் சிறையில் அடைத்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.